சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரத்தோடு உன்னிடம் ஒரு பதிலுக்காக காத்திருக்கிறேன். உன் இல்லத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்று நினைத்தாயா? நான் நின்று கொண்டு தான் இருக்கிறேன். உன் பதில் என்னவென்று தெரிந்த பிறகு நான் இங்கிருந்து செல்வதா, இல்லை உன் இல்லத்தில் மீண்டும் நான் என் அரியணையில் அமர்வதா என்று எனக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். உன்னை வாழ வைக்க நான் காத்திருக்கிறேன். உன் இல்லத்திலிருந்து நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து என் குழந்தையின் வாழ்க்கையை ரசிக்கும்படியாக மாற்ற வேண்டும் என்று உன் அப்பா நினைக்கிறேன். ஆனால் நீயோ யாரை அடைத்து வைக்க வேண்டும், உன் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கே தெரியவில்லை. இப்பொழுது என் அரியணையில் உன் இல்லத்தில் அமர முடியாமல் தான் எழுந்து நின்று கொண்டிருக்கிறேன். நான் இருக்கவா செல்லவா என்று இப்பொழுது நீ எனக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். நீ செய்யும் சில காரியங்கள் என்னை உள்ளே இருக்க விடாமல் துரத்துகிறது. எங்கே உன்னை விட்டு முழுமையாக நான் சென்று விடுவேனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது. எதற்கும் அஞ்சாமல் நான் உன்னை விட்டு நான் போய்விடுவேனோ என்று நினைக்கும் பொழுது மனம் கலங்குகிறது. உன்னோடு தான் இருக்க வேண்டும் என்று என் உள் மனம் எனக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எப்படியாவது என் வாக்கை கேட்டு உன்னை திருத்திக் கொள்வாய் என்று தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன். நீ செய்யும் சில காரியங்கள் அதற்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்வை சீரடிக்க வேண்டும் என்று என்னை வெளியே துரத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு நீயும் பச்சை கொடியை காட்டிவிடாதே. உடனடியாக உன் சாய் சொல்வதை கேட்டு என்னை உன் இல்லத்தில் தாங்க வைத்துக்கொள். உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வருவது என்ன தெரியுமா? உன்னுடைய பூஜை அறையில் சில ஓட்டடைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நீ தூய்மை செய்ய நேரம் இல்லை என்று நீ விட்டு விடுகிறாய். அப்பொழுது செய்கிறேன், இப்பொழுது செய்கிறேன் என்று நேரத்தை நீ கடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இதை அதற்கு சாதகமாக்கிக் கொண்டு என்னை வெளியே துரத்த தயாராக இருக்கிறது. சாயப்பா சொல்வதை கேட்டு உடனடியாக உன் இல்லத்தை சுத்தம் செய்து உன் அப்பாவை உன் அருகில் வைத்துக் கொள்ளப்பார். சென்று விட்டேன் என்றால் மீண்டும் அது என்னை உள்ளே விடாது என்பதை மறந்து விடாதே. உனக்காகத்தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நல்ல முடிவை எடுத்து உன் அப்பாவிற்கு பதில் சொல்வாய் என்று தான் உன் இல்லத்தின் நடுவாசலில் காத்திருக்கிறேன். உனக்காக உடனடியாக பதில் சொல். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.